மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான, அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம், எலெக்ஷனை தாண்டி இந்த எலெக்ஷன் ரிலேட்டட் தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜீரோ டே அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பெங்களூரு அப்படின்னு பார்க்குறோம். இது ஜீரோ டேனா என்ன? நீங்கள் ஒன்று பெங்களூரில் தான் தண்ணி பஞ்சம் வந்திருக்கு, தண்ணிக்கு மக்கள் அல்லாடுறாங்க, எந்த மாதிரியெல்லாம் அல்லாடுறாங்க, எப்படியெல்லாம் தண்ணி பஞ்சம் வந்திருக்கு, ஏன் தண்ணி பஞ்சம் வந்தது, அவர்களுக்கு வந்து எங்கிருந்து தண்ணீர் வருகிறது இப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உடனே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பெங்களூர் தானே, பெங்களூரில் தண்ணி பிரச்சனைனா நமக்கு என்னங்க அப்படின்னா, அடுத்து பாதிக்கப்பட போகிறது சென்னையில் உள்ளவங்க, அதுவும் குறிப்பாக மெகா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறாங்க. அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு 10, 20 வீடு, 30 வீடு இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸும் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நம்மளுடைய பிற்காலத்திற்கானது. நீங்கள் உங்களுடைய காலம் பூரா சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு போய் மாதம் 35,000 ரூபா 40,000 ரூபா டியூ கட்டி சொந்த வீடுன்ற பேரில், அது உங்களுக்கும் சொந்தம் கிடையாது, பேங்க்குக்கும் சொந்தம் இல்லைன்ற மாதிரியும், ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட போக முடியாமல், ஒரு நல்லது பொல்லது இது பண்ண முடியாமல், உங்களுடைய வருவாயில் 80% கொண்டு போய் டியூவாக கட்டிகிட்டு இருக்க பல தமிழ் மக்கள், தமிழ் சொந்தங்கள் இருக்காங்க. ஸோ இவர்களுக்கானது தான் இந்த வீடியோ. பெங்களூரில் நடந்தது நாளை சென்னையில் நடக்கப் போகிறது. சுதாரிப்பாக இருந்துக்குங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுனால என்னென்ன பிரச்சனை வரலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதோட வரலாறை பார்த்துருவோம். அதாவது இப்போ என்னென்னா, பெங்களூரில் வரலாறு காணாத தண்ணி பஞ்சங்க. எந்த வீட்லேயும் தண்ணி இல்லை, எந்த போர்லேயும் துளி தண்ணி கூட கிடையாது, எல்லா போரும் அவுட்டு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு அதாவது தலைவிரித்து ஆடுகிறது. ஒரு கேனை கொண்டு போனீங்கன்னா வரிசையில் ஒரு மணி நேரம் நின்று ஒரு ஆளுக்கு ஒரு கேன் தண்ணி தான் குடி தண்ணீர் தராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அது நகராட்சியை, மாநகராட்சியை வந்து மும்பை, அது பெங்களூர் மாநகராட்சியை வழங்குது. அப்போ குளிக்க, மித்த துவைக்க, சமைக்க இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே தான் அங்கே பிரச்சனை இருக்குது, ஜீரோவாக போச்சு, சரியா? இப்போ இது என்னன்னு பார்த்துடலாம். அதாவது என்னென்னா, உலகத்திலேயே டாப் 10 நகரங்களை தேர்வு செய்து ஜீரோ டே, ஜீரோ டேனா ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த நகரத்தில் இனி கிடைக்காது. ஏன்னா அது போர் மூலமாகவும் சரி, ஏரியிலேருந்தும் சரி, எதுலேருந்தும் சரி, நீங்கள் தண்ணியை கண்ணாலேயே பார்க்க முடியாது அப்படின்றது தான் ஜீரோ டே. இந்த ஜீரோ டே எப்படி வந்துச்சுன்னா, ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பு கேப் டவுன் அப்படின்ற சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள நகரம், தலைநகரம் கேப் டவுன். இந்த கேப் டவுனில் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு. மக்கள் வந்து கேனை தூக்கிட்டு தெரு தெருவாக அலையிறான், எங்கேயுமே தண்ணி இல்லை. அதை சமாளிப்பதற்கு ஒரு புரட்சியே நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா சொட்டு கூட தண்ணி இல்லைன்னா காலையில் பாத்ரூம் போகணும், முதல்ல குடிக்கணுமே, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. காசு கொடுத்தும் நீங்கள் கேன் வாங்க முடியாது. ஏன்னா கேன்காரனுக்கு எங்கேருந்து தண்ணி வரும்? இப்போ நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போரை போட்டு உறிஞ்சு உறிஞ்சுன்னு உறிஞ்சி என்ன பண்ணுறாங்கன்னா கேன் தண்ணியாக்கி கேன் நம்மகிட்ட வித்துடுறாங்க. சரியா? இப்போ இதெல்லாம் தண்ணி தீந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எங்கே போய் நீங்கள் கேன் வாங்குவீங்க? குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு எங்கே போவீங்க? சரி, இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க போரில் வந்து போர் இதாகி போச்சு, லாரி தண்ணியை நம்புறீங்க, லாரிக்கு தட்டுப்பாடு வந்துடுது, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ இந்த நிலை தான் பெங்களூருக்கு வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 80களில் நாங்கள் சிறு வயதுலெல்லாம் பெங்களூர் போகும்போது ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ், அதாவது மதுரையிலேருந்து திருச்சி வந்துட்டு திருச்சியிலேருந்து அப்படியே போவோம். காலையில் பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்கு விடியிற நேரத்துக்கு ஒயிட் ஃபீல்டுக்குள்ளே அந்த வண்டி நுழையும். சரிங்களா? நுழையும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுகமாக இருக்கும். இது என்னடா சொர்க்கலோகமா, இது என்ன நம்ம இது மண்ணா இல்லை சொர்க்கலோகமா அப்படின்ற மாதிரி அப்படி பார்க்கும்போது கண்ணில், அது வந்து பிளாட்டோ, அதாவது பெங்களூர் வந்து ஹில்ஸும் கிடையாது, பிளெயின்ஸும் கிடையாது. பிளெயின்ஸ்னால் இப்போ நம்ம ஊர்லலாம் தர அப்படி, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ரோடு இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் பெங்களூரில் மேலே ஏறி இறங்கி போகும். அதுக்கு காரணம் என்னென்னா அது வந்து பிளாட்டோ. சரியா? அதாவது தரைக்கும் மலைக்கும் இல்லாமல் நடுவில் இருக்கக்கூடியது பிளாட்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு நகரம் அப்படி பார்க்கும்போது பூத்து குலுங்கி இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும், இல்லைன்னா அப்படியே அந்த மிஸ்ட்டு அப்படியே கலந்து அதை வந்து ட்ரெயினில் போகும்போது ஜன்னல் வழியாக பார்க்குறதுக்கே ஒரு சுகமாக இருக்கும். அந்த காற்று பார்த்திங்கன்னா நம்ம ஏசியில் இருக்கல இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. அவ்வளோ சுகமான ஒரு சில் வெதர் இருக்கும், அப்படி மைல்டாக இருக்கும். அப்படி பார்க்குறதுக்கே பெங்களூர் வந்து அப்படி நுழையும் போதே பெங்களூருக்கு வந்துட்டோம் அப்படிங்கும் போதே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நம்ம வந்து தொற்றிக்கொள்ளும். இப்படி தான் இருந்தது 80களில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபீல்டு இல்லை, 50 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பில்டிங் ஆரம்பிச்சிருது. பூரா ஐடி இண்டஸ்ட்ரீஸ், எங்கே பார்த்தாலும் ஐடி இண்டஸ்ட்ரீஸ், எங்கே பார்த்தாலும் 10 மாடிக்கு மேற்பட்ட கட்டடங்கள் அப்படின்னு இருக்கும்போது இப்போ கிரவுண்ட் வாட்டர் எப்படி காலியாகும் அப்படின்றது உங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ வந்து பூமிக்கு அடியில் தண்ணி போகுதுங்க. இது ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்பு என்னென்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஏரியில் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க, குளத்துல தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. ஒரு ஊர் அப்படின்னா ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துலேருந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்து குளிப்பாங்க, அந்த குளத்துல போய் துவைப்பாங்க. இப்படி தான் இருந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்புலேஷன் ரைஸ் ஆக ஆக இந்த போருன்றது ஒரு ஏரியாவுக்கு ஒன்று தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, போடுவாங்க. அதில் வந்து போய் மக்கள் வந்து ஏழை மக்கள் அங்கே போய் பிடிச்சிக்குவாங்க. பணக்காரர்கள் அப்போயே வந்து தண்ணி வாங்கி ஊற்றி வச்சுருப்பாங்க, கிணறுகள் வைத்திருப்பார்கள். அப்போ இந்த கிணறு வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மழை பெய்யும் போது அந்த தண்ணி கிணத்துக்குள்ளே போகும், திருப்பி அதை வந்து ரீசார்ஜ் ஆகும், திருப்பி வந்து அது வெயில் காலத்தில் அது மேலும் நமக்கு தண்ணீரை கொடுக்கும். இப்படி தான் வர்ற தண்ணீரை அதுக்கு திருப்பி கொடுக்கணும். ஸோ இப்படி இல்லாமல் என்னென்னா காங்க்ரீட் தரைகளாக போட்டு நகரெங்கும் வந்து மண்ணே தெரியாத அளவுக்கு பெங்களூரில் சாலைகளை போட்டாங்க, கட்டிடங்கள் வந்துருச்சு. இப்போ ஒரு இடத்துல போர் போடுறோம் அப்படின்னா ஓரளவுக்கு தண்ணி வருங்க. அதுக்காக வந்து ஒரு ஏரியா பிடிச்சி போட்டு ஒரு 500 வீடு 1000 வீடை வந்து ஒரே இடத்துல கட்டினீங்கன்னா ஒரு 10 வீடு இருந்தால் அவர்களுக்கு தேவையான தண்ணி வருடம் பூரா வந்துட்டு இருக்கும். மழை காலத்திலே வரும், வெயில் காலத்தில் அந்த தண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் 10 வீடு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸுகளை கட்டி 500 வீடு 200 வீடுன்னு கட்டும்போது என்ன ஆகும்னா உறிஞ்ச உறிஞ்ச எவ்வளோதாங்க தண்ணி வரும், முடிஞ்சு போச்சு. இப்படி தான் வந்து நம்ம சென்னை முடிய போகுது. இதுக்கு முன்னாடி பெங்களூர் 0 டேக்கு போயிடுச்சு. உலகத்திலே டாப் 10 நகரங்களில் இனி தண்ணியே கிடைக்காது அப்படின்றதுல 3வது இடத்துல எது இருக்குது அப்படின்னா பெங்களூர் இருக்குது. சரியா? அடுத்து வந்து 0 டேக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. 0 டேல தான் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ இந்த தண்ணீர் பஞ்சம் இப்போ இவங்களுக்கு எங்கேருந்து தான் தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா காவிரியிலேருந்து பைப் லைன் போட்டு 100 140 சில்லற கிலோமீட்டரில் பெங்களூர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது குடிக்கிறதுக்கு வேணால் பயன்பெறும். ஏன்னா காவிரி என்னங்க, இப்போ 3 மாநிலத்தில் உள்ள 16 கோடி பேருக்கு டெய்லி பாத்ரூம் போகிறதுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி வர அளவு காவிரியில் இருக்கா? இல்லை. ஸோ காவிரியிலேருந்து பைப் லைன் போட்டு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்னென்னா ஒரு நகரில் வந்து ஒரு 25 லட்சம் பேர் வாழலாம் அப்படின்றதுல ஒரு 50 லட்சம் பேர் வாழ்ந்தால் கூட அதுவே டபுள் மடங்கு அவங்களுக்கு தண்ணியும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. ஆனால் வந்து இப்போ வந்து கோடிக்கணக்கானவர்கள் அங்கே மைக்ரேட் ஆகி நார்த்துலேருந்து வந்துட்டாங்க. இவர்கள் பூராமே middle class, upper middle class, குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடி காரிடாரில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க வந்து என்னென்னா தண்ணியை பாதுகாக்கணும், தண்ணியை சேமிக்கணும் அப்படின்ற மாதிரியான விழிப்புணர்வு உள்ளவர்கள் கம்மி. ஏன்னா அவன் அவசர அவசரமாக வேலைக்கு போகணும், மிட் நைட்டில் ஒரு டைம் குளிப்பான், காலையில் இப்போ டியூட்டிக்கு போயிட்டு வந்து ஒரு டைம் குளிப்பார்கள். அப்புறம் அவர்களுக்கான தேவைகள் எல்லாமே இருக்கும். சரியா? இப்படி இருக்கும்போது அதை போகிற பல வீட்டில் டப்புகள், ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு வாளி தண்ணி 1.5 வாளி தண்ணி வச்சு தான் ஆணும் பெண்ணும் குளிப்பாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் டப்பு வந்துருச்சு. சரியா? டப்பு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 இல்லை 50 குடம் தண்ணியை பிடிக்கிறது ஒருத்தர் குளிப்பாங்க. சரியா? அது பூரா வேஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷவர். இந்த ஷவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாளி 2 வாளியில் குடித்திருந்த ஆணும் பெண்ணும் என்ன பண்ணுறாங்கன்னா ஷவரை திறந்து விட்டிங்கன்னா ஒரு 10 வாளி தண்ணி வேஸ்ட்டாக போயிருதா? அப்போ தண்ணியோட யூசேஜ் குறைந்தபட்சம் 10 மடங்கு ஆகும்போது என்ன ஆகுதுன்னா கிரவுண்ட் வாட்டர் பூரா காலியாகி பெங்களூர் அதாவது அண்டர் கிரவுண்ட் சுடுகாடாக மாறிடுச்சு. ஒன்றுமே இல்லை, எங்கேயுமே தண்ணி இல்லை. இது போக என்ன பண்ணுறாங்கன்னா 182 ஏரிகள் அங்கே இருக்குது பெங்களூரில். ஒரு அழகான நகரம், எங்கு பார்த்தாலும் பூங்காக்களாக இருக்கும். 80கள் எண்டுலலாம் போய் பார்த்தீங்கன்னா, 90கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சீதோஷ்ண நிலையம் சரி. அதாவது பெங்களூரில் இருக்கிறதே ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. வேறு எதுவுமே வேணாம், சாப்பாடு கீப்பாடுன்றது பெரிய அளவில் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பெங்களூர் நகரத்தில் அப்படியே நடந்து போனீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பசியே எடுக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நகரம், ஒரு அழகான பார்ப்பதற்கும் சரி, அப்படி இருந்து எங்கே பார்த்தாலும் ஏரிகளாக இருக்கும். ஏன்னா நான் இந்த மாதிரி இந்த நகரத்தில் எல்லா ஏரியும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான். இப்போ இந்த பாப்புலேஷனால் எல்லாம் சீட்டிங் பண்ணி எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி நம்ம ஊரில் வேளச்சேரி இந்த மடிப்பாக்கத்துலலாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ப்ரைவேட் லேண்ட் ஆக்கி விற்று அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டாமல் பாருங்கள். அதனால் நம்ம மழை வர்ற நேரத்தில் கஷ்டப்படுறோம் பாருங்கள். இது மாதிரி அங்கே என்ன பண்ணால் எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி ஏரியை பிறகு 180 ஏரியை காணாங்க. டோட்டலாக இல்லை, ஒரு 10 ஏரியா 14 ஏரியா இருக்குது. அதுவும் வறண்டு சில ஏரிகளில் சாக்கடை தண்ணி போய் கிடக்கு. ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. தண்ணிக்கு அல்லாடுறான், குடிக்க தண்ணி இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மிடில் கிளாஸு, அதாவது வேலை பார்த்து சம்பாதிக்கணும் அப்படின்றவன், டியூ கட்டிகிட்டு இருக்கவன்லாம் வீடை விற்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வீடை விற்றுட்டு இந்த ஊரில் இனி வாழ முடியாது. தண்ணி இல்லாமல் என்னங்க பண்ண முடியும்? வேறு எது இல்லைனாலும் வாழலாம், தண்ணி இல்லாமல் எப்படி ஒரு மனுஷன் வாழ முடியும்னு அந்த வீடை விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ரியல் எஸ்டேட் டவுனில் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பீக்கில் போய்கிட்டு இருந்த ரியல் எஸ்டேட் இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஊரில் வாழ முடியாது, நம்ம போய் தமிழ்நாட்டிலையோ இல்லை அவங்க சொந்த ஊரில் இடத்த வாங்கி எதையோ அவனை கட்டி வச்சுக்கணும், ஒன்றுமே கிடைக்கலன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமில் எங்கிட்ட போய் உட்காந்துக்கலாம் சென்னைன்னு. இப்போ சென்னைக்கு மைக்ரேட் ஆகிறது ஜாஸ்தியாக இருக்குது. நிறுவனங்களும் ஹைதராபாத்துக்கும் சென்னைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஆனால் அந்த மக்கள் நாசமாக போயிட்டான். அதாவது உள்ளூர் பெங்களூர் மக்கள், கன்னட மக்கள் வந்து தமிழ் மக்கள் எல்லாமே பாப்புலேஷனில் அங்கே வந்து அதிகமாக இருக்காங்க. வடக்கன்ஸ் மிக அதிகமாகும். வேறு ஊர்களை சேர்ந்து மைக்ரேட் ஆகி ஐடி கம்பெனிக்கு போனவொன்னா அதிகமாகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே உள்ள மண்ணின் மைந்தர்களும் நாசமாக போயிட்டான். அவனுக்கு ஏற்கனவே காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த கன்னடம் வந்து அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல், ஏன்னா பூர்வீகமாக வாழ்ந்துகிட்டு இருந்தான் இந்த வெளியூர்காரனோட டாமினேஷன். இது இப்படி தான் சென்னையில் நடக்க போகுது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? சென்னையிலையும் இது போன்ற மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுகள்லாம் வந்துருச்சு. அப்போ வந்து தண்ணியை உறிஞ்சி எடுத்துகிட்டே இருக்கான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மேக்ஸிமம் இங்கே உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா டேங்கர் லாரியிலேருந்து தண்ணி வாங்கி ஊற்றி இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் போரும் போச்சு, டேங்கர் லாரியில் தண்ணியும் வரலை அப்படின்னா மெகா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கனோட நிலமை பூராமே விற்றுட்டு கூட ஓட முடியாது. அந்த நேரத்தில் எவனும் வாங்கவே மாட்டான். ஏன்னா தண்ணி இல்லாத இடத்துல வாங்கி அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வரப்போகுது. இதனால் நம்ம மக்கள் வந்து பெங்களூரை ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும். பொதுநலவாதிகளாக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் முதல்ல நம்ம சந்ததிகளை காப்பாற்றணும், நம்மை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடணும். சென்னை நகரை வந்து பிரித்து பிரித்து கொண்டு போகணும், ஒரே இடத்துல டம்ப் பண்ணாமல். ஆனால் சென்னையில் அந்த இது நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ECR side இப்போ ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. சிட்டின்றது பாப்புலேஷன் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு ஆன மாதிரி தான் இருக்குது. இருந்த போதிலும் இவர்களுக்கு தண்ணீருக்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். ஏரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றி ஏரிகளில் நீர்களை நிரப்ப வேண்டும், மழை நீரை நிரப்ப வேண்டும். அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் கடந்த சில வருடங்களாக. ஸோ இன்னும் அதை தீவிரப்படுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே ஜெயலலிதா ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. என்னென்னா, மழை பெஞ்சோன்னா தண்ணி வந்து உள்ளே போகிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு திட்டங்களை கொண்டு வரணும். ஏன்னா ரீசார்ஜ் பண்ணணும், பூமியை வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்தாங்க. அப்படி இருந்தால் தான் பில்டிங்க்கு அனுமதி அப்படின்ற மாதிரியான மழை நீர் சேகரிப்பு திட்டம்னு சொல்லி கொண்டு வந்து அந்த நேரத்தில் பரபரப்பாக இருந்தது. அதற்கப்புறம் இப்போயும் அந்த திட்டம் இருக்குது, இருந்தாலும் அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். இதனால தான் ஓரளவுக்கு சென்னை தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா சென்னையெல்லாம் எப்போயோ நாசக்காடாக இருக்கும், பெங்களூருக்கு முன்னாடியே ஜீரோ டேக்கு போயிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே சென்னையில் இருப்பவர்கள் சுதாரிப்பாக இருந்து கொள்ள வேண்டும், தெளிவாகவும் இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பெங்களூருக்கு வந்தது அடுத்து நமக்கு தான் வரும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா மும்பையில் நீங்கள் சொல்லலாம், மும்பையில் அவ்வளோன்னா மகாலட்சுமின்னு ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரி இன்னும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அதில் தண்ணி தேக்கி வைத்திருக்கிறனால தான் மும்பை நகரம் இவ்வளோ நாள் தாங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஹைதராபாத்தை எடுத்துட்டிங்கனாலும் பல ஏரிகள் இருக்குது. சரி, அந்த ஏரிகளை இன்றும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். நகரில் அதை அழகுபடுத்தி ஒரு பூங்காக்களாக்கி அந்த ஏரியை பாதுகாத்து வச்சிருக்கிறதுனால ஹைதராபாத் இது வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் சென்னையில் இப்போ தான் இந்த ஏரிகளெல்லாம் வந்து தூர்வாரும் பணியெல்லாம் நடந்தது. மழை நல்லா பெஞ்சிருக்கிறதுனால இப்போ நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஒரு வருஷம் மழை பெய்யலைன்னா கூட நம்ம நிலைமை மிக மோசமாகிவிடும். அது கூட இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் தப்பிச்சுக்கலாம். ஆனால் அந்த ஜீரோ டே அப்படின்ற கிரவுண்ட் வாட்டர் லெவல் டோட்டலாக காலி ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே காலி ஆகிட்டுருக்கு. 30% என்னமோ தான் இருக்குன்றாங்க கிரவுண்ட் வாட்டர். சரியா, இவ்வளோ மழை பெய்தும் இவ்வளோ வெள்ளம் வந்து இவ்வளோ தான் இருக்குன்றாங்க. அதனால் சென்னை மக்களை பார்த்துருந்துங்க, பெங்களூர் நிலைமை தான் நமக்கு அடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா, இதை வந்து சரி செய்ய வேண்டும் என்றால் அரசு மட்டுமில்லை, ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் மழைநீர் சேகரிப்பு பண்ணால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்நாள்லாம் சம்பாரித்து அட்வான்ஸை போட்டு பேங்குக்காரனுக்கு 40 லட்சம் லோன் வாங்கி 60 லட்சம் 80 லட்சத்துக்கு காலம் பூரா கட்டிகிட்டு இருந்து எல்லாமே வீணாகி போயிடும். அதனால் பெங்களூரை பார்த்து நாம் தெளிவாகி கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை இது ஃபர்ஸ்ட் லைன் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.